பசுபதி ராகவ கூட்டிட்டு போறாரு. ராகவால நடக்கவே முடியல. அப்படியே தாங்கி தாங்கி நடக்கிறாரு. வாடா போலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கூட்டிட்டு போறாரு. அப்பயும் அழறாரு. அழாதடா, நீ அழாத, நான் பாத்துக்கிறேன், அவனுங்களை என்ன பண்றேன்னு பாரு. அவனுங்களுக்கு எவ்வளோ தைரியம் இருந்தா அதுவும் என் பையனை கடத்தி என்னையே ஆட்டம் காட்டினானுங்க, அங்கங்க ஓட விட்டானுங்க தெரியுமா? காலையில இருந்து நான் உன்னை தேடிட்டு இருக்கேன், இங்க வா அங்க வா அப்படின்னு சொல்றானுங்க தெரியுமா? நான் எவ்வளோ கஷ்டப்பட்டேன், என் பையனை தேட நான் எவ்வளோ வருத்தப்பட்டேன்னு எனக்கு தாண்டா தெரியும் அப்படின்னு பசுபதி சொல்றாரு. அப்படியே ரொம்ப ஒரு மாதிரி வருத்தமா இருக்கார் ராகவ். என்னடா ரொம்ப அடிச்சானுங்களா? ஆமாப்பா அடிச்சாங்க அப்படின்னு சொல்றாரு. அவனுங்களுக்கு இருக்கு வா போலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அப்படியே கூட்டிட்டு போறாரு. கூட்டிட்டு போன உடனே ராகினி பாக்குறாங்க. அப்படியே ஓடி வராங்க. ராகவ் ராகவ் அப்படின்னு சொல்லிட்டு ஓடி வராங்க. என்னப்பா என்ன ஒரு மாதிரி நடந்து வரான்? இல்லை அவங்க யாராவது அடிச்சிட்டாங்களா அப்படின்னு ராகினி கேட்குறாங்க. ஆமாம்மா நீ வா ஃபர்ஸ்ட்டு, எதுவாக இருந்தாலும் உள்ளே போய் பேசிக்கலாம் வா அப்படின்னு சொல்லிட்டு பசுபதி உள்ளே கூட்டிகிட்டு போறாரு. போயிட்டு உட்காராங்க. என்ன ராகவ் உனக்கு ஒன்றும் இல்லைல்ல, நீ நல்லா இருக்கல்ல அப்படின்னு அப்படியே ராகினி ரொம்ப பதட்டமாக கேட்குறாங்க. இல்லைக்கா ஒன்றும் இல்லை, நான் நல்லா தான் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு. அப்பா அவங்கள என்னப்பா பண்ணலாம், ஏன்ப்பா இவ்வளோ லேட்டாக வரீங்க அப்படின்னு சொல்லிட்டு ராகினி கேட்குறாங்க. அவனுங்க என்ன பண்ணானுங்க தெரியுமா? காலையிலேருந்து என்னை அவ்வளோ கஷ்டப்படுத்தினானுங்க. இங்கே வா அங்கே வான்னு சொல்லிட்டு கடைசியில தான் ராகவ் வந்து எனக்கு கிடைச்சான், அதான் நான் கூட்டிகிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்கிறாரு. அப்படிலாம் பண்ணாங்களாப்பா? அவனுங்களை விடக்கூடாதுப்பா, அவனுங்களை ஏதாவது ஒன்று பண்ணணும்ப்பா, அவனுங்களுக்கு எவ்வளோ தைரியம் தான் நம்ம தம்பி இப்படி பண்ணியிருப்பானுங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக டென்ஷனோட கத்துறாங்க. இங்கே பாருமா, நான் யாருன்னு உனக்கு தெரியும் இல்லை, நான் எப்படியாப்பட்டவன்னு உனக்கு தெரியும் இல்லை, அவனுங்களை விட்டுருவனா? அவனுங்க 3 பேரையும் வச்சு செய்வேன், கண்டிப்பாக செய்வேன். அது மட்டும் இல்லை, எனக்கு யாரை பிடிக்காதோ அதுவும் அந்த காவேரி சாரதா இவங்க எல்லார்கிட்டையும் என்னை மன்னிப்பு கேட்க வச்சான். நான் கையெடுத்து கும்பிட்டேன், காலில் வர விழ வச்சான். என்னை எவ்வளோ அசிங்கப்படுத்த முடியுமோ அவ்வளோ அசிங்கப்படுத்தினான். அது மட்டும் இல்லை, அந்த காவேரி என்னை அடிச்சா தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு பசுபதி சொல்கிறாரு. அதெல்லாம் கேட்டோன்னே ராகினி அப்படியே டென்ஷன் ஆகுறாங்க. அப்படியே ராகவும் அப்படியே கத்துறாரு, அப்பா இதெல்லாம் நடந்ததா அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாடா எல்லாமே தான் நடந்தது. இது எல்லாத்தையுமே நான் பொறுத்துக்கிட்டு பொறுமையாக இருந்தேனா அதுக்கு ஒரே காரணம் யார் தெரியுமா? நீ மட்டும்தான். ஏன்னா நான் என் பையன் மேலே அவ்வளோ பாசம் வச்சுருக்கேன். அவனுக்கு ஒன்றுனா என்னால் தாங்கவே முடியாது. அதனால தான் நான் அவ்வளோ பொறுமையாக இருந்தேன். ஆனால் இருக்கு, விடமாட்டேன், அவங்கள விடமாட்டேன். அவங்க நினைக்கலாம் நம்ம எல்லாம் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் அவங்க எல்லாருக்குமே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பசுபதி அப்படியே டென்ஷனாக கத்துறாரு. 3 பேருமே சேர்ந்து பேசிகிட்டு இருக்காங்க. விஜய், நிவின், குமரன் 3 பேருமே ஒரு வழியாக அந்த ராகவை அனுப்பிட்டோம், அவன் என்ன பண்ண போறானோ தெரியல அப்படின்னு குமரன் சொல்கிறாரு. இங்கே பாருங்க, அவன் என்ன பண்ணாலும் நம்ம பார்த்துக்கலாம், நீங்கள் அதை பற்றி கவலையே படாதீங்க, அவன் கிடக்குறான், சரி வாங்க போகலாம் வீட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு 3 பேருமே சேர்ந்து வீட்டுக்கு போகிறாங்க.
கங்கா அப்படியே டென்ஷனாக இருக்காங்க. பயங்கரமாக அப்படியே டென்ஷனோடு அப்படியே யோசிச்சுட்டே இருக்காங்க. எங்கே போயிருப்பார் இவர், ஏன் ஃபோன் பண்ணாலே எடுக்க மாட்டாரு, ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன பண்ணுறாங்க, சரி கடத்துறாங்க ஓகே, இதெல்லாம் எவ்வளோ பெரிய தப்பு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே டென்ஷனாகவே யோசிச்சுட்டு இருக்காங்க கங்கா. அவர் வீட்டுக்கு வரட்டும், அதுக்கப்புறம் அவருக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. காவேரியும் அப்படியே யோசிக்கிறாங்க. சரி நம்ம அவருக்கு ஃபோன் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விஜய்க்கு ஃபோன் பண்ணுறாங்க. அவரும் அட்டன் பண்ணி பேசுகிறாரு. என்னங்க என்னதான் நடந்தது, எங்கே இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஒன்றும் இல்லை, நான் வந்து ராகவை அந்த பசுபதி கிட்ட விட்டுட்டேன், ஒன்றும் பிரச்சனை கிடையாது, நாங்கள் 3 பேருமே வீட்டுக்கு வந்துட்டு தான் இருக்கோம் அப்படின்னு சொல்கிறாரு. சரிங்க நீங்கள் சீக்கிரம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி ஃபோனை கட் பண்ணுறாங்க. 3 பேருமே உள்ளே வராங்க. வந்த உடனே கங்கா ஓடி வராங்க. காவேரி, சாரதா, பாட்டி எல்லாருமே அப்படியே ஓடி வராங்க. வந்து கிட்ட நின்று பேசுகிறாங்க. என்னப்பா இது, என்ன எதுக்காக அவனை கடத்தினேன், இந்த வீட்டு பத்திரத்தை வாங்குறதுக்காக கடத்துனீங்க அப்படின்னு சாரதா கேட்குறாங்க. இல்லை இல்லை, அவனை நல்லா நம்ம நேர்மையான ஒரு ரூட்டில் போயிட்டு அவனை சரி பண்ண முடியாது, அவன் ரூட்லேயே போய் தான் அவனை சரி பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாரு விஜய். நான் பண்ணது எல்லாமே கரெக்டு தான் சொல்லிட்டு, நீ பண்ணதெல்லாம் கரெக்டுப்பா, அவன் இது வரைக்கும் உனக்கு போட்டு நிறைய கஷ்டத்தை கொடுத்துருக்கான், இனிமே ஏதாவது இன்னும் கஷ்டத்தை கொடுத்தா ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லாத, அவன் கிடக்கிறான், அவன் என்ன வேணால் பிளான் பண்ணிட்டு போகட்டும், அது எல்லாமே நான் பார்த்துப்பேன் அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. என்னவோப்பா அந்த வீடு கிடச்சது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கார். அவரு கஷ்டப்பட்டு உழைச்சி அந்த சம்பளத்தில் அந்த வீடை வாங்கினது தெரியுமா, எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. அந்த வீடு கிடச்சது எனக்கு என்னவோ புதுசாக இருக்க மாதிரி இருக்கு, அவ்வளோ சந்தோஷமாக இருக்குப்பா. எல்லாத்துக்குமே காரணமே நீ தான். சரி வாப்பா நீ சாப்பிட்லாம் வா, நான் எல்லாமே ரெடி பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நில்லுமா ஒரு நிமிஷம் நில்லு, நான் பேசணும் அப்படின்னு கங்கா சொல்கிறாங்க. ஏய் என்னடி பேச போகிற அப்படின்னு சாரதா கேட்குறாங்க. இங்கே பாருங்க, எதுக்காக இவரை நீங்கள் கூட்டிகிட்டு போனீங்க, அதுவும் கடத்தல், இதெல்லாம் எவ்வளோ பெரிய தப்பு தெரியுமா, நீங்கள் இப்படி பண்ணிட்டீங்க, அந்த பசுபதி ஏதாவது பண்ணால் நான் என்ன பண்ணுவேன், என் வீட்டுக்காரர் எனக்கு முக்கியம் தானே அப்படின்னு கங்கா சொல்கிறாங்க. ஏய் கங்கா என்ன பேசிகிட்டு இருக்க நீங்கள், அவர் என்ன பண்ணார், அவர் ஒன்றும் பண்ணல, நான் சும்மா தான் போனேன் அப்படின்னு குமரன் சொல்கிறாரு. சரிங்க நீங்கள் சும்மா தான் போனீங்க, ஆனால் அந்த பசுபதி உங்களை விட்டுருவானா, அடுத்து என்னென்ன பண்ண போகிறான், அவன் சும்மாவே இருக்க மாட்டான் அப்படின்னு கங்கா சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை கங்கா, நீ பதட்டப்படுற அளவுக்குலாம் ஒன்றுமே இங்கே நடக்கலை, நீ விடு அப்படின்னு சொல்கிறாரு. ஏய் விடுடி பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாரதாவும் சொல்கிறாங்க. காவேரி அப்படியே ஓடி வந்து விஜய் ஹக் பண்ணிக்கிறாங்க. இங்கே பாருங்கள், நீங்கள் எவ்வளோ பெரிய விஷயம் பண்ணியிருக்கீங்க தெரியுமா, அதுவும் ஒரு பயங்கரமாக ரிஸ்க் எடுத்திருக்கீங்க அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. இங்கே பாரு காவேரி, இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே கிடையாது சரியா, நான் செய்யணும்னு நினச்சேன் செஞ்சிட்டேன் அவ்வளோதான், உங்கள் வீடு உனக்கு கிடச்சிச்சில்ல அது போதும் இல்லை அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சேர்ந்து பேசிகிட்டு இருக்காங்க. சரி வாங்க 3 பேருமே வந்து சாப்பிடுங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க.
நான் போயிட்டு சாப்பாடுக்கு எல்லாமே ரெடி பண்ணுறேன். அதே மாதிரி விருந்து எல்லாமே சூப்பராக ரெடி பண்ணுறாங்க. நான்வெஜ் எல்லாமே நல்லா பண்ணுறாங்க. அதே மாதிரி சாப்பாடெல்லாம் போடுறாங்க. ஆனால் கங்காவுக்கு மட்டும் அப்படியே கோவமாக வருது. பயங்கரமாக கோவத்தோடு இருக்காங்க. அப்படியே குமரன் போய் பேசுகிறாரு. இங்கே பாருங்கள், என்கிட்ட வந்து நீங்கள் பேசாதீங்க, என்கிட்ட பேசவே கூடாது. உங்களுக்கு நான் எத்தனை வாட்டி ஃபோன் பண்ணுறேன், ஒரு வாட்டி கூட ஃபோன் எடுக்கவே இல்லைல்ல, அந்த அளவுக்கு உங்களுக்கு ஆயிடுச்சுல்ல, என்கிட்ட பேசாதீங்க அப்படின்னு கங்கா சொல்கிறாங்க. கங்கா கங்கா ப்ளீஸ் கங்கா, என்னை மன்னிச்சிடு கங்கா, நான் பண்ணதெல்லாம் தப்பு தான் கங்கா. இங்கே பாரு, நான் வந்து அவர் கூப்பிட்டாருன்னு நான் போனேன், எல்லாமே ஒரு நல்லதுக்கு தானே, இப்போ நம்ம வீடு கிடச்சிச்சு இல்லை அப்படின்னு குமரன் சொல்கிறாரு. வீடு கிடச்சிச்சு ஓகே, ஆனால் அதுக்கப்புறம் வர பிரச்சனை யாருங்க ஃபேஸ் பண்ணுறது, ஏதாவது பிரச்சனை வந்தால் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கோவமாக கத்துறாங்க. கங்கா கங்கா நீ டென்ஷன் ஆகாத ப்ளீஸ் கங்கா, நான் சொல்கிறத கேளு, சரி வா நம்ம சாப்பிட்லாம் வா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்றாரு. நான் வரல நீங்கள் போங்க அப்படின்னு கங்கா சொல்கிறாங்க. சாரதா காவேரி ரெண்டு பேருமே வந்து கூப்பிடுறாங்க. அக்கா நீ வாக்கா சாப்பிட்லாம் வாக்கா அப்படின்னு சொல்லிட்டு. நான் வரல போங்க, நீங்களே போய் சாப்பிட்டுங்க, நான் அப்புறம் சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கோவமாக உள்ளே போகிறாங்க. சரி வாடி, அவள் வரும்போது வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சாரதா கூப்பிடுறாங்க. காவேரி எல்லாருமே வந்து சாப்பாடெல்லாம் போடுறாங்க. சூப்பராக இருக்கு அந்த சாப்பாடு, எல்லாமே நல்லா பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நல்லா சாப்பிட்றாங்க. இன்னும் கொஞ்சம் சாப்பிடுங்க, இன்னும் கொஞ்சம் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம் கங்கா எங்கே அப்படின்னு பாட்டி கேட்குறாங்க. அவளுக்கு ஏதோ சரியில்லையா, அப்புறமா கொஞ்ச நேரம் கழிச்சு சாப்பிட்றேன்னு சொல்லியிருக்கா அப்படின்னு சாரதா சொல்கிறாங்க. சரி இங்கே பாருங்கள், இனிமேல் நான் குமரன் உங்களை எங்கேயுமே நான் கூப்பிட மாட்டேன் அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. ஐயோ அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, நீங்கள் எங்கே கூப்பிட்டாலும் நான் வருவேன் அப்படின்னு சொல்கிறாரு. நிவினும் அப்படியே உட்காந்து சாப்பிட்டுட்டே இருக்காரு. எங்களுக்காக நீங்களும் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு சாரதா நிவின் கிட்ட சொல்கிறாங்க. அத்தை அதெல்லாம் ஒன்றும் இல்லை, வீட்டோட பத்திரத்தை மீட்கணும், மீட்டாச்சு அவ்வளோதான் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னதான் இருந்தாலும் நீங்கள் 3 பேரும் சேர்ந்து தான் அந்த வேலையை பண்ணியிருக்கீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்கிறாங்க. இது என்ன அத்தை நமக்குள்ள நன்றி, அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு நிவின்னு சொல்கிறாரு. சரி நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு நிவின் அங்கேருந்து அப்படியே போகிறாரு. வீட்டுக்கு போனோடனே அப்படியே யமுனா பயங்கர கோவமாக டென்ஷனாக இருக்காங்க. எங்கே போனீங்க, எதுவுமே சொல்ல மாட்டேறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியே அமைதியாக இருக்கார் நிவின். என்ன பேசுங்க, வாயை திறந்து பேசுங்க. அதுக்குள்ளே கங்காக்கா எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லிட்டாங்க, ஏதோ ராகவை கடத்திட்டீங்களாமே, எதுக்கு இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு யமுனா கேட்குறாங்க. இங்கே பாரு, நான் என்ன பண்ணால் உனக்கு என்ன அப்படின்னு நிவின் சொல்கிறாரு. இங்கே பாருங்கள், நீங்கள் என்ன பண்ணாலும் என்கிட்ட சொல்லிட்டு தான் பண்ணணும், ஏன்னா நான் உங்கள் பொண்டாட்டி, உங்களுக்காக தான் நான் இங்கே இருக்கேன், உங்கள் இஷ்டத்துக்குலாம் எதுவும் பண்ணக்கூடாது அப்படின்னு யமுனா அப்படியே கத்துறாங்க. இங்கே பாரு, நீ கத்துறவெல்லாம் வச்சுக்காத, உன்னை பார்த்தாலே எனக்கு கோவம் வருது அப்படின்னு நிவின் கோவமாக கத்துறாரு.